சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். பாண்டுரங்கா வருவாய், பாண்டுரங்கா வருவாய். பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ பாண்டுரங்கா வருவாய், பாண்டுரங்கா வருவாய். பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ விட்டலனே உனை நான் விடவும் மாட்டேன். விட்டலனே உனை நான் விடவும் மாட்டேன். நிச்சயமாய் சொல்கின்றேன் தரிசனம் தருவாய். நிச்சயமாய் சொல்கின்றேன் தரிசனம் தருவாய். பாண்டுரங்கா வருவாய், பாண்டுரங்கா வருவாய். பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ உனையன்றி உலகில் ஒன்றும் நிலையில்லை. உனையன்றி உலகில் ஒன்றும் நிலையில்லை. உருகிடும் முரளிதரனுக்கு இறங்காயோ. உருகிடும் முரளிதரனுக்கு இறங்காயோ. பாண்டுரங்கா வருவாய், பாண்டுரங்கா வருவாய். பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ பக்தர்களுடன் கூடி ஆடி பாடி மகிழ. ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.